அப்போ Magizh sir was very confident, Arav பண்ணா அது நல்லா இருக்கும். ஸோ சுரேஷ் சந்திரா சாரும் சொல்லியிருக்காங்க. அப்புறம் அஜித் சார் பார்த்துட்டு, அப்போ he seen my videos, கழகத்தலைவனோட videos பார்த்துருக்காங்க. பார்த்துட்டு
படம் ஆரம்பிச்சதுக்கு அப்புறமா ஒரு வீடியோ பயங்கர ட்ரெண்டிங்காக போச்சுன்னா உங்களோட ஆக்சிடென்ட் வீடியோ. அண்ட் அவருக்காக சீட் பெல்ட்னு ஒன்று இருக்கு, நீங்க அதையும் தாண்டி அப்படி ஃப்ளிப் ஆகி போறதெல்லாம் நான் பார்க்குறோம். அது பார்க்கும்போதே பயங்கர பயமா இருந்தது.
ஒரு ஸ்பீட்ல போயிட்டு நம்ம கார் டாப்பில் ஆகி விழுது அப்படின்றப்போ நிறைய அந்த ட்ராமா இருந்துச்சு.
ஃப்ளிப்பா
பாடியில ஒரு ஹெவினஸ், ஒரு டைட்னஸ் ஃபீல் ஆச்சுது. பட் ஸ்டில் அந்த ஆக்சிடென்ட் முடிஞ்சதுக்கு அப்புறம் அந்த ஸ்பாட்ல எனக்கு இமீடியட்டா என்ன ஃபீல் ஆச்சு அப்படின்னா, எல்லாருமே பயந்துட்டாங்க. எல்லாருமே including Ajith sir. Ajith sir பயந்தது எனக்காக, அவருக்காக பயப்படல, எனக்காக பயந்துட்டார்.
புரியுது. ஒரு பைக் டிராவல் போயிருந்தீங்க அஜித் சார் கூட. கட் பண்ணா அஜித் சாரோட அந்த ரேசிங்லயும் நீங்க இந்த ரெண்டு டைம் பீரியடும் எப்படி இருந்தது?
ஃபேண்டாஸ்டிக் எக்ஸ்பீரியன்ஸ். வந்து லைஃப்ல லைஃப் டைம் மெமரின்னு தான் நான் சொல்லணும்.
ட்ரெய்லர்ல பார்க்கும்போது ஒருத்தர் வந்து ஒரு லாங் ஷாட்ல நிறைய ஹேர் வச்சுட்டு இருக்காரு.
ஓகே,
அது எல்லாருமே அஜித் சார் தான் அப்படின்ற மாதிரிலாம் பேசிட்டு இருந்தாங்க.
ஃபேன்ஸா இருக்கட்டும், இந்த சோசியல் மீடியால இருக்கவங்க வந்து ஒவ்வொரு விஷயத்தை ரிசீவ் பண்றது பயங்கர ஹியூமரஸா இருக்குது. ஸோ அதை I don't want to break it.
Maalaimalar நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்க பிரவீன் கேஎஸ். இந்த ஒரு இன்டர்வியூ நம்ம கூட Arav சார். சார் வணக்கம், welcome to maalaimalar.
வணக்கம், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கு சார், ரொம்ப சந்தோஷமா இருக்கு உங்களை இந்த மாதிரியான ஒரு pleasant டைம்ல மீட் பண்றது.
Thank you, thank you.
விடாமுயற்சி டைட்டில் அனௌன்ஸ் பண்ணதுலேருந்தே மகிழ் சார் இன்டர்வியூல சொல்லியிருந்தார், அந்த டைட்டில் ஒன்று ஒரு பவர் இருக்கு, அந்த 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 பவர் இந்த படத்துல நாங்கள் நிறைய இடத்துல ஃபீல் பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு. உங்களுடைய லைஃபுமே நான் அப்படிதான் பார்க்குறேன். இது நீங்க இந்த இடத்துக்கு வந்திருக்கீங்கன்னா அது ஒரு சாதாரண விஷயம் இல்லை. இதுக்கு முன்னாடி எவ்வளோ விஷயங்களை கிராஸ் பண்ணி நீங்க இப்போ இந்த இடத்துக்கு வந்திருக்கீங்க. எப்படி இருக்கு அதை நீங்க நினைச்சு பார்க்கும்போது?
ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நானுமே இந்த விடாமுயற்சி டைட்டில் வந்து என் கூட ரிலேட் பண்ணுவேன், மகிழ் சாரோட ரிலேட் பண்ணுவேன், அஜித் சாரோட ரிலேட் பண்ணுவேன். ஸோ எல்லாமே ஒரு பெரிய ஸ்ட்ரகிள்க்கு அப்புறம் அந்த இண்டஸ்ட்ரிக்கு வந்தாங்க, இன்க்ளூடிங் சாராக இருக்கட்டும், மகிழ் சாராக இருக்கட்டும்.
கண்டிப்பா.
ரொம்ப சந்தோஷமா இருக்கு மகிழ் சாரோடையும் சேர்ந்து அஜித் சாரோடையும் சேர்ந்து இந்த ஒரு நல்ல ப்ராஜெக்ட், பெரிய ப்ராஜெக்ட்ல ஒரு பார்ட்டா நானும் இருக்கிறது ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
அண்ட் ஆஃப்டர் கழக தலைவன் மீண்டும் மகிழ் சார் கூட சேர்ந்து படம் பண்றீங்க. அவர் என்ன சொன்னார், என்ன ரீசனுக்காக ஆரவ் மீண்டும் ரிப்பீட் பண்றாரு அப்படின்றது? கண்டிப்பா அவர் பேசியிருப்பீங்க, நீங்களும் கேட்டிருப்பீங்களே. இல்லை சார், எல்லாருக்குமே மறுபடியும் படம் பண்ணணுன்ற ஆசை இருக்கும், பட் என்ன ரீசன் அப்படின்றது ஒன்று இருக்கலாம்.
கண்டிப்பா கழகத்தலைவன்ல அந்த ரோல் கிடைச்ச ரிசப்ஷன்.
கண்டிப்பா.
ஸோ அந்த அர்ஜுன்ற கேரக்டர் நல்ல ரிசப்ஷன் கிடைச்சது. அது ரொம்ப பவர்ஃபுல்லாக பேசப்பட்டுச்சு. அதுக்கு எல்லாத்துக்குமே கிரெடிட்ஸ் வந்து மகிழ் சாருக்கு தான் போகும். அவர் சொன்னதில் நான் ஒரு 50% 60% ஏதோ பண்ணியிருப்பேன். ஸோ அதுக்கப்புறம் இந்த படம் பண்ணும்போது வந்துட்டு இந்த கேரக்டருக்கு வந்து படத்தில் ஒரு 5 கேரக்டர் சுற்றி படம் நடக்கும்.
ஓகே.
5-6 கேரக்டர் தான் இருக்கும். ஸோ இந்த கேரக்டருக்கு அதே மாதிரி இந்த ரோலுக்கு வந்துட்டு ஒரு 3 பேர், 3 ஆக்டர்ஸை ப்ரப்போஸ் பண்ணியிருக்காங்க, ப்ரொடக்ஷன், மகிழ் சார் எல்லாமே. அப்போ Magizh sir was very confident, Arav பண்ணால் அது நல்லாயிருக்கும். ஸோ சுரேஷ் சந்திரா சாரும் சொல்லியிருக்காங்க. அப்புறம் அஜித் சார் பார்த்துட்டு, அப்போ he seen my videos, கழகத்தலைவனோட videos பார்த்துருக்காங்க. பார்த்துட்டு யா நீங்கள் சொல்கிறது கரெக்ட் தான், ஆரவ் பண்ணால் நல்லாயிருக்கும், அவரே பண்ணட்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ எனக்கு என்ன ஒரு ஹாப்பினஸ்னா, நம்ம என்னைக்குமே நான் வந்து நம்ம வேலைக்கு தான் இன்னொரு வேலை கிடைக்கும்னு நினைப்பேன்.
கண்டிப்பா.
நம்ம சிபாரிசுனாலேயோ நம்ம போயிட்டு ஒரு வேலை கொடுங்க அப்படின்னு சொல்றதுனாலயோ எனக்கு கிடைக்கக்கூடாதுன்றதுல ரொம்ப கிளியரா இருக்கேன். ஸோ இன்னைக்கு வரைக்கும் நான் சினிமாவுக்கு வந்ததுக்கு அப்புறம் யாரையும் போய் தனியாக மீட் பண்ணியோ எனக்கு ஒரு ஒர்க் கொடுங்க அப்படின்னு நான் இது வரைக்கும் கேட்டதில்லை. அது எனக்கு ஏதோ அது கஷ்டமா இருக்கும் அது கேட்கறதுக்கு. ஏன்னா பல பேர் இருக்காங்க.
கண்டிப்பா.
So the best talent has to win நான் நினைக்கிறேன். ஸோ அதனால எனக்கு ஒர்க்குக்காக இன்னொரு ஒர்க் கிடைச்சது வந்து ரொம்ப சந்தோஷமா நினைக்கிறேன். And it's another wonderful opportunity working with Magizh sir and Ajith sir in a bigger project.
கண்டிப்பா. And கதை எப்போ கேட்டீங்க? ஃபர்ஸ்ட் டே ஆஃப் செட் எங்கே நடந்தது? அதை கொஞ்சம் டீட்டெயிலாக பேசலாம்.
ஸோ இந்த ஃபர்ஸ்ட் டே ஆஃப் ஷூட் வந்து அதுக்கு ஒரு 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 பின் கதை ஒன்று நான் சொல்றேன்.
ஓகே.
கதை கேட்டது வந்து சென்னையில மகிழ் சாரோட டீம்ல சொல்றாங்க. ஏன்னா மகிழ் சார் எல்லாமே அந்த ப்ரீ ப்ரொடக்ஷன்லாம் முடிச்ச உடனே அவங்க எல்லாம் ஃப்ளை பண்ணிட்டாங்க, அசர்பைஜான் ஃப்ளை பண்ணிட்டாங்க.
டன்.
ஸோ எனக்கு மகிழ் சாரை பார்க்கறதுக்குள்ள வாய்ப்பே கிடைக்கல. அவர் நான் டைரக்டா போய் செட்டில் தான் போய் பார்த்தேன். ஸோ நான் அஜித் சாரை வந்து 2008 அக்டோபர் 18 நான் காலேஜ் படிக்கிறப்போ ஃபர்ஸ்ட் டைம் வந்து காலேஜில் ஷூட்டிங்க்கு வந்திருக்காங்க. நான் அங்கே தான் வச்சு பார்க்குறேன். நான் ஏகன் படத்தோட ஷூட்டிங்.
என்ன படம்? ஓகே.
ஸோ நான் அங்கே வச்சு பார்க்குறேன்.
என்ன கெட்டப்? அதுலேயே ரெண்டு கெட்டப் ப்ரோ. ஒன்று அந்த ஸ்பைக்ஸில், இன்னொன்று ஒன்று ஒரு ஆமாம் ஆமாம், அந்த ஸ்பைக்ஸ் வச்சிருந்தது.
அந்த யங்
ம்.
கெட்டப்னு இருக்கும்ல, ஸோ அந்த கெட்டப் தான். ஸோ அதோட ஷார்ட் ஒரு சின்ன ஒரு சீன் எடுக்கிறதுக்காக ஹிந்துஸ்தான் காலேஜ் வந்தாங்க. ஸோ அங்கே வச்சு தான் நடக்குது. ஸோ நான் வந்து அஜித் சாரை பார்த்துட்டேன். க்ரௌடே இல்லை, யாருமே இல்லை அன்னைக்கு, யாருக்குமே தெரியாது ஒரு ஷூட் நடக்குது.
ஓகே. ஷூட் நடக்குது.
அப்பதான் சார் வந்து இறங்கியிருக்காரு. கேரவன்ல போயிட்டு சார் ட்ரெஸ் எல்லாம் பண்ணிட்டு கீழே வந்துட்டாரு. ஸோ சாட்டர்டேனால யாருமே இல்லை காலேஜ்ல. ஸோ நான் சாரோட பெரிய ஃபேன். சாரை பார்த்துட்டு அப்படியே ஸ்டன் ஆகி அப்படி நின்றுக்கிட்டே இருக்கேன். பட் ஏதோ ஒரு வாய்ஸ் ஒன்று சொல்லுது, இல்லை ஃபோட்டோலாம் போய் கேட்டுறாத, அவருடைய ஒர்க் ஸ்பேஸ்ல இருக்கார், அவரை டிஸ்டர்ப் பண்ணாத. அந்த யங் ஏஜ்லயே என்னைக்காச்சும் ஒரு நாள் வந்து அவர் கூட நீ ரொம்ப க்ளோஸா இருந்து ஒரு போட்டோ எடுக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கும், இல்லை அவர் கூட பேசுறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கும், அப்போ யூஸ் பண்ணு, இப்ப பண்ணாத அப்படின்னு மாதிரி ஏதோ ஒன்று சொல்லிச்சு. எடுக்கவே இல்லை போட்டோ.
அப்புறம் October 18, 2023 cut பண்ணா அன்னைக்கு தான் ஃபர்ஸ்ட் டே நான் திரும்ப அஜித் சாரை பார்க்குறேன். First day of shoot 15 years அது ஆச்சுது. ஸோ நான் அதுதான் அந்த ஃபோட்டோஸ்ல எல்லாம் போட்டிருப்பேன். ஏன்னா அதுக்கு முன்னாடி சின்ன வயசுலேருந்தே சாரோட fan. So it took me 20+ years to for this day அப்படின்னு சொல்லியிருப்பேன். ஸோ அஜித் சாரை பார்த்து அஜித் சார் கூட ஒரு படம் பண்றதுக்கு எனக்கு இத்தனை வருஷமான ஒரு மேனிஃபெஸ்டேஷன் நடந்திருக்குன்னு நினைக்கிறேன். ஆமா,
அண்ட் அந்த ஃபர்ஸ்ட் ஷார்ட் ட்ரெய்லர்ல எங்கேயா வந்திருக்கா? நாங்கள் ஏதாவது பார்த்துருக்கோமா இல்லை படத்துல தான் பார்க்க போகிறோமா?
நான் படத்துல தான் பார்ப்பீங்க.
படத்துல.
படத்துல அது ரொம்ப கான்சியஸா அது வைக்கலன்னு நினைக்கிறேன்.
ஓகே,
அது படத்துல தான் பார்ப்பீங்க. நல்ல ஷார்ட்.
டன். அந்த படம் ஆரம்பிச்சதுக்கு அப்புறமா ஒரு வீடியோ பயங்கர ட்ரெண்டிங்காக போச்சுன்னா உங்களோட ஆக்சிடென்ட் வீடியோ. மெயினாக எனக்கு என்னன்னா, அவர் அந்த அளவுக்கு ரொம்ப கான்சியஸாக இருக்க ஒரு ஆள், அப்படி ஒரு ஆக்சிடென்ட் நடக்குது அண்ட் அவருக்காவது சீட் பெல்ட்னு ஒன்று இருக்குது, நீங்கள் அதையும் தாண்டி அப்படி ஃப்ளிப் ஆகி போகிறத நான் பார்க்குறோம்.
ம் ம்
அது பார்க்கும்போதே பயங்கர பயமாக இருந்தது.
ம்
அண்டு எப்பயுமே ஆக்சிடென்ட்டை பொறுத்த வரைக்கும் வெளியில வரும்போது ஒருத்தவங்க நார்மலாக இருக்க மாதிரியான ஃபீல் தான் இருக்கும். ஆனால் அதோட இம்பாக்ட்ன்றது அந்த ஆக்சிடென்ட்ல விழுந்தவங்க மட்டும் தான் தெரியும்.
ஆமா
கண்டிப்பாக அந்த ஆக்சிடென்ட் நடந்து ஒரு 1 hour வரைக்குமே நம்ம நார்மலாக இருக்க மாட்டோம். அது ஒரு பயங்கரமான ஒரு வைப்ரேஷன்.
ஆமா ஆமா
எப்படி இருந்தது அந்த ஒரு 1 hour எனக்கு டிஸ்கிரைப் பண்ணுங்க.
அந்த ட்ராமா கண்டிப்பா இருந்துச்சு. அந்த அது உங்களை சைக்கலாஜிக்கலா நிறைய சேஞ்சஸ் பண்ணும், நிறைய டிஸ்ஓரியன்டேஷன் ஆகும். ஏன்னா ஒரு ஸ்பீட்ல போயிட்டு நம்ம கார் டாப்பில் ஆகி விழுது அப்படின்றப்போ நிறைய அந்த ட்ராமா இருந்துச்சு.
கிளிப்பா
பாடியில ஒரு ஹெவினஸ், ஒரு டைட்னஸ் ஃபீல் ஆச்சுது. நெக்ல சின்ன சின்ன இன்ஜுரிஸ் இருந்துச்சு. அண்ட் அதுக்கப்புறம் எப்போ கார்ல ஏறினாலும் அந்த மாதிரி ஒரு ஹைவேலையோ அந்த மாதிரி ஒரு டேர்ன்ஸ்ல போகும்போதுமே அந்த ஒரு சின்ன ஒரு டிஸ்ஓரியன்டேஷன் இஷ்யூஸ் எல்லாம் இருக்குது. பட் ஸ்டில் அந்த ஆக்சிடென்ட் முடிஞ்சதுக்கு அப்புறம் அந்த ஸ்பாட்ல எனக்கு இமீடியட்டா என்ன ஃபீல் ஆச்சு அப்படின்னா, எல்லாருமே பயந்துட்டாங்க. எல்லாருமே including Ajith sir. Ajith sir பயந்தது எனக்காக, அவருக்காக பயப்படல, எனக்காக பயந்துட்டாரு.
புரியுது.
ஸோ இந்த மொமெண்ட்ல இந்த எல்லாருமே பேனிக்கா இருக்காங்க, அவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க, அவ்வளோ ரொம்ப ஒர்ஸ்டான ஒரு வெதர்ல ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம். இந்த டைம்ல அவங்க எல்லாருமே பேனிக் ஆகி அப்செட் ஆகிடக்கூடாதுன்றது தான் எனக்கு மைண்ட்ல வந்துச்சு. ஸோ இமீடியட்டா நான் வெளியே வந்த உடனே சிரிச்சுட்டே வெளியே வந்து, sir all fine sir, nothing nothing நத்திங்னு. அது எல்லாருக்குமே பயங்கர ஷாக்காக இருந்துச்சு. இது என்ன நத்திங் சொல்றான் அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. ஸோ கான்ஸ்டன்டா டைரக்டரா இருக்கட்டும், சுப்ரீம் சுந்தர் மாஸ்டரா இருக்கட்டும், எல்லாரும் வந்துட்டு சார் உண்மையை சொல்லுங்க, எல்லாம் ஓகேயா? அஜித் சார்ட்டே இதை கேட்டுருந்தேன்.
ஓகே,
அப்புறம் அஜித் சார் என்னன்னா, இல்லை ஆரவை செக் பண்ணுங்க சார், நான் ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அவரும் இருக்காரு. நான் வந்து என்னன்னா, இந்த பேனிக்ல இருந்து எல்லாரையுமே முதல்ல இது பண்ணணும், அந்த கில்ட் இருக்கக்கூடாது, பேனிக் யாருக்குமே இருக்கக்கூடாது. I'm all fine, I'm all fine, shooting போகலாம், டைம் ஆச்சு, டைமை வேஸ்ட் பண்ணாதீங்க இப்படி சொல்லி அதுல இருந்து டைவர்ட் பண்ணிட்டே இருந்தேன்.
பட் அவங்க எல்லாம் அதை விட்டு வெளியே வர்றதுக்கு டைம் ஆச்சுது. நான் வந்து அதை ரொம்ப எதுவுமே நடக்காத மாதிரி தான் I was handling it, because it's an accident.
கண்டிப்பா.
இந்த மாதிரி ஸ்டண்ட் எல்லாம் நம்ம பண்றதுக்கெல்லாம் தான் மனதளவுல ப்ரிப்பேர் ஆயிட்டு தான் சினிமாக்குள்ள வந்திருக்கோம். And I like doing stunt, ஒரு டூப் இல்லாம பண்றது தான் பிடிக்கும். ஒரு ஆக்சிடென்ட் வந்து நம்ம எதிர்பார்க்கறது தான், நடக்கலாம், கண்டிப்பா நடக்கும். சினிமால ஒரு ஷூட்டிங் ஸ்பாட்ல கண்டிப்பா நடக்கும். ஸோ அதை நம்ம யார் மேலேயும் ஒரு தப்பு சொல்ல முடியாது, அண்ட் அதை யாரையும் நம்ம பிளேமும் பண்ண முடியாது. So you will have to take it very sportively தான்.
சுப்ரீம் சுந்தர் மாஸ்டர் அவரோட ஆக்ஷன்றது பயங்கர யூனிக்கா, அதை தாண்டி அவர் அங்கே ஷூட் பண்ணதுக்கு அப்புறமா எடிட் டேபிள் அதை பார்க்கும்போது இன்னும் பயங்கர டிஃப்ரெண்ட்டாக மாறுது.
கரெக்ட் கரெக்ட்.
இந்த படத்துல நீங்க அப்படி ஏதாவது ஒன்று ஒர்க் பண்ணீங்களா? மற்ற மாஸ்டர்ஸ் கிட்ட ஒர்க் பண்றதை தாண்டி எனக்கு இந்த ஸ்பேஸ் ரொம்ப புதுசா இருந்ததோ, இப்படியும் ஃபைட் பண்ணலாமா அப்படின்ற மாதிரி ஏதாவது ஒரு இடத்துல பேசியிருந்தீங்களா அவர்கிட்ட?
சுப்ரீம் சுந்தர் மாஸ்டர் வந்து செம்ம பேஷனேட்டா ஒர்க் பண்ற ஒரு மாஸ்டர். நீங்க அதுக்கு முன்னாடி சாரோட படங்கள்ல துணிவில எல்லாம் அந்த 360 ஃபைட்லாம் பார்த்தீங்கன்னா புதுசு புதுசா ஏதாவது ட்ரை பண்ணணும், அதுக்கு தான் அந்த பேஷனேட்ன்ற வேர்ட் சொன்னேன். புதுசு புதுசா இதுல என்ன பண்றது என்ன பண்றதுன்றது யோசிச்சுக்கிட்டே இருப்பாரு. அண்ட் அவ்வளோ ஒரு டெடிக்கேட்டடான ஒரு மாஸ்டர். நான் ஃபர்ஸ்ட் டைம் ஒர்க் பண்றேன் மாஸ்டரோட வந்துட்டு. ஸோ இப்போ அஜித் சாரை மட்டும் இல்லை, இப்போ நானா இருக்கட்டும், வேற அதர் ஆர்டிஸ்டா இருக்கட்டும், அவங்கள வந்து அவருடைய ஸ்கோப்குள்ளால எந்த அளவுக்கு அழகா காட்ட முடியும், அவங்களுடைய ஃபுல் பொட்டன்ஷியலை எப்படி யூஸ் பண்ண முடியும்ன்றது தான் பார்த்துட்டே இருப்பாரு. அதே மாதிரி எனக்கு அதுல நிறைய ஸ்டன் சீக்வன்சஸ் இருக்குது, படத்துல ஸ்டன் சீக்வன்சஸ் இருக்கு. என்னோட பெஸ்ட்டை எப்படி கொண்டு வர முடியுன்றத அவ்வளோ அழகா பண்ணியிருக்காரு. நிறைய ரிஸ்கி ஷாட்ஸ் பண்ணோம், நிறைய ஸ்டன் நிறைய risky shots. But he made sure இது எல்லாமே சேஃபா பண்றோம், அது அழகா இருக்கணும், இந்த படத்துக்காக எவ்வளோ அழகா பண்ணணும், அது எவ்வளோ சேஃபா பண்ணணுன்றதுல இது. பட் அந்த ஆக்சிடென்ட் சீக்வன்ஸ்ல மட்டும்தான் கொஞ்சம் அவர் அப்செட் ஆயிட்டார் அவரு.
பயந்துட்டு.
ஏன்னா அதை எதிர்பார்க்காம நடந்தது அவருக்கு ரொம்ப அப்செட்டிங் ஆயிடுச்சு.
கண்டிப்பா.
பட் அதுக்கப்புறம் he made sure நாங்க ரிஸ்க் எடுக்கிற மாதிரி இருந்தாலும் அதை ரிஸ்கே எடுக்காம பண்ணணுன்ற மாதிரி தான் பார்த்தா. பட் அஃப்கோர்ஸ் யாருமே ஸ்டன்ட்ஸ் டபுள்ஸ் எதுவுமே யூஸ் பண்ணிக்கல, எல்லாமே நாங்க தான் பண்ணோம்.
நான் வந்து எனக்கு மங்காத்தா வந்து அதுல வைபவ் சார் ஒரு கெட்ட வார்த்தை சொல்லி திட்டுவாரு, அடிப்பாரு.
ம்
அது தேட்டர்ல பயங்கரமா இருந்தது.
ஓகே.
அதே மாதிரியான ஒரு சீக்வன்ஸ் கிட்டத்தட்ட அப்படி ஒரு சீன் விடாமுயற்சியில இருக்கு. அந்த சீனை வந்துச்சுன்னா தேட்டரே அலறும் அப்படின்ற ஒரு ரேஞ்சில் ஒன்று கேள்விப்பட்டிருந்தோம். மகிழ் சாரும் சொல்லியிருந்தார், ரொம்ப இன்டென்ஸான ஒரு சீனு. அஜித் சார் மேல ஒரு பிம்பம் இருக்குல்ல, அஜித் சார்னா இவ்வளவு பெரிய ஒரு ஸ்டார், அதை லைட்டா அப்படி சீண்டி பாக்குற ரேஞ்சுக்கு ஒரு சீக்வன்ஸ் இருக்கு அப்படின்னு.
ம்
என்னோட கேள்வி என்னன்னா, அந்த சீக்வன்ஸை நீங்க பாத்தீங்களா? நீங்க அந்த சீன்ல இருக்கீங்களா? அது என்ன மாதிரியான சீன் உங்களுக்கு தெரியுமா?
அஜித் சார் வந்து எல்லாருக்குமே ஒரு பெரிய ஸ்கோப் கொடுத்துருக்காரு.
கண்டிப்பா.
அதை நீங்க படமா பார்க்கும்போது புரியும். அந்த ஸ்டார்டமை வந்து அவ்வளோ ஃபேன் பேஸ் இருக்காங்க.
என் மேல வந்துட்டு இந்த ஒரு ஆக்டரோ என் மேல ஆப்போசிட்ல நடிக்கிற ஒருத்தர் வந்து இப்படி பண்ணா வந்து எந்த அளவுக்கு அதை ஃபேன்ஸ் அக்செப்ட் பண்ணிப்பாங்க, அந்த மாதிரிலாம் அவர் யோசிக்கிற ஒரு ஆளே இல்லை. அந்த சீனுக்கு அந்த விஷயம் டிமாண்ட் பண்ணி அது நல்லா இருக்குது, அதுல வந்து அந்த ஆக்டர் இன்னொரு ஆக்டரே ரூல் பண்ற மாதிரி இருந்தா கூட அது அவ்வளோ ஹாப்பியா அதை அக்செப்ட் பண்ணிக்கிற ஒரு ஆள் தான் Ajith sir. Couple of scenes அந்த மாதிரி இருக்குது where theatre will roar. So பயங்கர இன்ட்ரெஸ்டிங்காக வந்திருக்கு. நீங்க படமா பாருங்க.
அதுல நீங்க இருக்கீங்க.
இல்ல, நான் ஷூட்டிங்ல ஃபுல் டைம் இருந்தேன்.
ஓகே,
நான் சீன்ல இருக்கணும்னு இல்லை, நான் சும்மாவே ஷூட்டிங்ல எப்பயுமே இருப்பேன். எனக்கு ஷூட்டிங் இல்லைன்னா கூட நான் இருப்பேன்.
டன்.
ஸோ நிறைய சீக்வன்சஸ் இருந்திருக்கு அது மாதிரி. ஸோ நான் இருந்த சீக்வன்சஸ் இருந்திருக்கு, நான் இல்லாத சீக்வன்சஸ் இருந்திருக்கு. But there are lot of sequences where theatre will பயங்கரமா எரப்ட் ஆகிற சீன்சஸ், பயங்கர என்ஜாய் பண்ற சீக்வன்சஸா இருக்கும், கண்டிப்பா இருக்கும்.
தொடர்ந்து படத்தை பத்தி பேசும்போது பிரேக் டவுனை பத்தி பேசுறாங்க. நீங்க பிரேக் டவுன் பார்த்துட்டு போயிருந்தீங்களா? அதுல இருந்த கேரக்டர்ஸ் ஏதாவது உங்களுக்கு கனெக்ட் பண்ற மாதிரியான ஃபீல் இருந்தா, இல்ல சார் நம்ம மகிழ் சார் என்ன சொன்னாரு, எதுவும் வேண்டாம் நீங்க டைரக்டா வாங்க, அதுதான் ஒரு ஃப்ரெஷ்ஷான ஃபீல் இருக்கும் அப்படின்ற மாதிரி ஏதாவது இன்புட்ஸ் இருந்ததா?
இல்ல, அந்த மாதிரி ஒரு படம் பார்த்துட்டு என்னைக்குமே ஒரு ரெஃபரன்ஸை கொடுத்துட்டு இந்த கேரக்டர் இந்த மாதிரி பண்ணுங்க, இந்த ஆக்டர் மாதிரி பண்ணுங்கன்னு இது வரைக்குமே ஒரு ரெஃபரன்ஸா சார் எதுக்குமே கொடுத்தது இல்லை. ஏன்னா அது நம்ம அதுல கேரிட் அவே ஆயிடுவோன்றதுல ரொம்ப இதா இருக்கு. என்னைக்குமே அதை சொன்னதே கிடையாது. அந்த படத்தோட சில maybe I am not sure, நான் அந்த படம் பார்த்தது இல்லை, பட் மேபி அந்த படத்தோட சின்ன ஒரு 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 சீனோ ஒரு தழுவலோ ஏதாவது இருக்கலாம் maybe.
ஓகே, டன். Okay,
But this is something very different. Is lot of difference to this film. So அது நீங்கள் படமாக பார்க்கும்போது it's a very complete different film.
கண்டிப்பா. அண்ட் ட்ரெய்லர்ல பார்க்கும்போது ஒருத்தர் வந்து ஒரு லாங் ஷாட்ல நிறைய ஹேர் வச்சுட்டு இருக்காரு.
Okay
அது எல்லாருமே அஜித் சார் தான் அப்படின்ற மாதிரிலாம் பேசிட்டு இருந்தாங்க.
okay,
அதுக்கு பின்னாடி என்ன மர்மம் தான் இருக்கு, இருக்கலாம்னு கூட சொல்லலாம்.
அது I think நாங்கள் டைரக்ஷன் டீமோ நாங்கள் கூட அதை யோசிச்சிருக்க மாட்டோம்னு நினைக்கிறேன். அந்த மாதிரி நிறைய சின்ன சின்ன ஸ்கிரீன் கிராப்ஸ் எல்லாம் வச்சு கண்டுபிடிக்கிறாங்க. எனக்கு வந்து ஃபர்ஸ்ட் அந்த ட்ரெய்லர் ரிலீஸ் ஆனோடனே அஜித் சாரோட ஒவ்வொரு இதுவும் போட்டிருந்தாங்க, கூடவே இந்த போட்டோவும் போட்டிருந்தாங்க. நான் வந்து என்னன்னா நம்ம இல்லாத டைம்ல எதுவும் எடுத்துட்டாங்களான்னு அதை ஜூம் பண்ணி தான், இல்ல நோ இப்பயுமே நானுமே அதை ஜூம் பண்ணி பார்த்துதான் இருக்கேன்.
நம்ம ஒரு நாள் தான் லீவ் போட்டோம்.
அது வரலாறு அஜித் சார் அது மாதிரி என்னெல்லாமோ கம்பேர் பண்ணியிருந்தாங்க.
ஆமா.
நிறைய விஷயங்கள் பார்க்கும்போது ஃபன்னா இருக்கும். ஃபேன்ஸா இருக்கட்டும், இந்த சோசியல் மீடியால இருக்கவங்க வந்து ஒவ்வொரு விஷயத்தை ரிசீவ் பண்றது பயங்கர ஹியூமரஸா இருக்குது. ஸோ அதை I don't want to break it.
Arjun sir, Regina Cassandra, Trisha ma'am, இப்படி நிறைய ஆக்டர்ஸ் இருக்காங்க. அவங்க கூட ஒர்க் பண்ண அந்த ஸ்பேஸ் எப்படி இருக்கு?
எல்லாருமே பயங்கர எக்ஸ்பீரியன்ஸான ஆக்டர்ஸ் என்னோட இதுக்கு கம்பேர் பண்ணும்போது. அர்ஜுன் சாரா இருக்கட்டும், த்ரிஷா மேமா இருக்கட்டும், ரெஜினாவா இருக்கட்டும், பட் அவ்வளோ கிரவுண்டடா, that's what experience has taught them நினைக்கிறேன். To be grounded, to be good to your fellow actors, your crew members. அவ்வளோ ஸ்வீட்டாக. ஸோ நமக்கு வந்து என்றைக்குமே அந்த ஸ்பாட்ல நடிக்கும் போதோ அந்த ஒரு டென்ஷனே ஃபீல் பண்ண விடாம அவ்வளோ அழகா இருந்துட்டு, and very very friendly people, very sweet and very friendly people. So அந்த ஒரு ஃபீலிங்கே கொடுக்காம அவ்வளோ ஒரு ஃபேமிலி மாதிரி ஒரு பாண்ட் கிரியேட் ஆகி போனது it was fantastic experience.
ஒரு பைக் டிராவல் போயிருந்தீங்க அஜித் சார் கூட. கட் பண்ணா அஜித் சாரோட அந்த ரேசிங்லயும் நீங்க இந்த ரெண்டு டைம் பீரியடும் எப்படி இருந்தது?
நானும் அஜித் சார் நாங்கள் நிறைய வந்து லைஃப் பற்றி பேசுவோம், சினிமா பற்றியே பேச மாட்டோம்.
ஓகே.
சினிமா இந்த கேரக்டர் இப்படி பண்ணணும், அந்த படம் பார்த்துருக்கீங்களா, இந்த படம் பார்த்துருக்கீங்களா, நாங்கள் பேசினதே கிடையாது. இன்னைக்கு வரைக்கும் பேசினதே கிடையாது. நாங்கள் எப்போ பேசிட்டு இருக்கும்போது பைக்ஸ் பற்றி பேசுவோம், பைக் டூரிங் பற்றி பேசுவோம், சார் அதோட எக்ஸ்பீரியன்சஸ்லாம் பற்றி கேட்பேன். ஸோ எனக்கு என்னன்னா அவர் ஏதோ ஒரு காரணத்துக்காக அதை பண்றாரு, எதனால அதை பண்றாரு, என்ன அவர் அதை ஃபீல் பண்றாரு. ஸோ எனக்கு அந்த ஆங்கிள் தான் நான் எப்பயுமே யோசிச்சுட்டே இருப்பேன் நான். ஸோ அப்போ என்கிட்ட ஒரு வாட்டி சொன்னாரு, அவருக்கு தெரியும் எனக்கு பிடிக்கும் பைக்கு கார் எல்லாம் பிடிக்கும்னு சொன்னேன்னா, என் கூட நீ ஒரு வாட்டி வரணும், டூரிங் வரணும் சார். நான் இது வரைக்கும் கேட்கல சார், ஆனால் எப்படி போய் கேட்கறது அப்படின்னால. அப்புறம் சார் சொன்னதுக்கு அப்புறம் சார் கண்டிப்பா சார் லுக்கிங் ஃபார்வர்ட் அப்படின்னா, அதுக்கப்புறம் ஒரு வாட்டி ஷெட்யூல் பிரேக்ல பிளான் பண்ணோம், போகலாம் அப்படின்னு பிளான் பண்ணோம். சார் எடுத்தோடனே வந்துட்டு நம்ம ராஜஸ்தான் போகலாம் அப்படின்ட்டாரு. ராஜஸ்தான் கால்குலேட் பண்ணி பார்த்தா அது போயிட்டு வர்றதுக்கே ஒரு 3000 கிலோமீட்டர் வரும் போல இருக்கு.
புள்ள
நான் வந்து ராஜஸ்தானா அப்படின்னு சொல்லிட்டு சுத்தி பாக்குறோம்.
சார், நான் வந்து பக்கத்துல பாண்டிச்சேரி வரைக்கும் போலாம்னு சொல்லிட்டு ராஜஸ்தான் சொல்லிட்டு.
அப்போ வந்து பக்கா அப்படியேதான் சொல்றாரு. எடுத்தோடனே ராஜஸ்தான். அது அப்போ வந்து ப்ராப்பர் அங்க சம்மர் டைம் ஹீட், ராஜஸ்தான் வந்து சும்மாவே அப்படி இருக்கும்.
ஆஹா, ஹீட்டு பயங்கரமா இருக்கும்.
என்ன சொல்றது அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் அண்ட் அது வந்து ஒரு 10-15 டேஸ் ஆகும் போயிட்டு வர்றதுக்கு. வந்திருக்க ஷெட்யூல் பிரேக்ல மொத்தமே வந்து அதுல போயிடும், பைக்ல போயிடும்னு சொல்லிட்டு நான் சொன்னேன்.
ஒரு மாசம்
அப்பதான் குழந்தை எல்லாம் வேற இருக்குது. சொன்னேன் சார் ஒய்ஃப் தனியா இருக்காங்க, ராஜஸ்தான் வரைக்கும் வர்றது கொஞ்சம் கஷ்டம், அதனால நீங்க எல்லாம் போயிட்டு வாங்க சார், நான் அவரை போகாதீங்கன்னு சொல்ல முடியல, நீங்க எல்லாம் போயிட்டு வாங்க சார், நான் வேணா இங்க இருந்துக்கிறேன்.
நான்
அப்புறம் அவர் புரிஞ்சிடுச்சு நான் இது பெரிய டிஸ்டன்ஸ்னாலதான் நான் யோசிக்கிறேன்னு சொல்லிட்டு.
ம்
அப்புறம் திரும்ப சார் கூப்பிட்டு சொன்னாரு, நஃபீஸ் நம்ம ஏன் க்ளோஸரா ஒரு இடம் போயிட்டு வருவோம். ஆமா சார் நான் கூட அதான் கரெக்ட்னு நினைக்கிறேன் சார், எங்க போலான்னு அப்புறம் சொல்லி பிளான் பண்ணி கூர்க்கு பிளான் பண்ணோம்.
ஓகே,
ஸோ கூர்கே வந்து ஆல்மோஸ்ட் 750 கிலோமீட்டர்ஸ் 750 கிலோமீட்டர்ஸ்.
டிஸ்டன்ஸ் தான். அதை கம்பேர் பண்ண இது பாதியா இருக்கு.
அது கம்பேர் பண்ணும்போது இது ஓகே, ஒரு 1500 கிலோமீட்டர்ஸ்ல முடிஞ்சிடும், ஒரு 5 நாள் 6 நாள்ல முடிஞ்சிடும். சரி சார் போகலாம் சார்னு சொல்லிட்டு we started. So but fantastic experience வந்து லைஃப்ல லைஃப் டைம் மெமரின்னு தான் நான் சொல்லணும். ஸோ அதுல அந்த ரைடு, அந்த ஒரு டீமோட ஸ்பெண்ட் பண்ண டைம், அதுக்கப்புறம் அதுல நாங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணது, ரொம்ப very very normal normal life தான். ஸோ நார்மலான ஒரு இடத்துல போய் தான் தங்குற மாதிரி இருக்கும். உங்களுக்கு எந்த ஒரு அசிஸ்டன்ஸுமே இருக்காது. அஜித் சாருக்குலாம் இப்போ he doesn't has security following, ஒரு செக்யூரிட்டி காரோ எதுவுமே கிடையாது. அவருக்கு பேக் தூக்குறதுக்குலாம் ஆள் கிடையாது. அவங்கவுங்க வேலையை அவங்கவுங்க பார்த்துப்பாங்க.
அவங்க பண்ண.
ஸோ அந்த மாதிரி ஒரு லைஃப். நான் அது மாதிரி தான் எப்பயுமே இருக்க விரும்புவேன். சார் இத்தனை வருஷமா பீயிங் அ ஸ்டார், அவரும் அதே தான் பண்ணிட்டு இருக்காரு. இதுதான் உங்களுக்கு இந்த பைக் ரைடு உங்களுக்கு சொல்லிக் கொடுக்கும் லைஃப்ல. So to be grounded always. அதை எப்படின்னா இந்த பைக் ரைட் பண்ற விஷயமா நிறைய பேரை நீங்க மீட் பண்ணுவீங்க, நிறைய ஃபெலோ ரைடர்ஸ் இருப்பாங்க, அங்க கிடைக்கிற எக்ஸ்பீரியன்சஸ் இது எல்லாமே உங்களை வந்து இன்னும் உங்களை பக்குவப்படுத்திக்கிட்டே இருக்கிற ஒரு விஷயமா இருக்கும். ஸோ நீங்க வந்து எந்த காரணத்துக்கு கொண்டுட்டும் நம்ம ஒரு ஸ்டாரு, நம்ம வந்து இப்படி இருக்கக்கூடாது, நம்ம வேற மாதிரி இருக்கணும்ன்ற ஃபீல்லாம் வராம you always be very grounded. That's why Ajith sir is grounded.
And இந்த பைக் பேசும்போது எல்லாரும் என்ன சொல்லுவாங்கன்னா, அஜித் சார் வந்து சப்போஸ் அந்த ரைடில் வந்து பஞ்சர் ஆயிடுச்சு அப்படின்னா அந்த பைக்கை அங்கேயே விட்டுட்டு போயிடுவாருன்னு ஒன்று இருக்கு. அது உண்மையா?
இல்ல இல்ல இல்ல, அது வந்து யாருமே பண்ண மாட்டாங்கன்னு நினைக்கிறேன்.
அவர் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, நான் சொன்னதை சொல்லிடுறேன்.
ம்.
அது வந்து எவ்வளோ காஸ்ட்லி பைக்காக இருந்தாலும் அந்த பைக் பஞ்சர் ஆயிடுச்சுன்னா சென்டிமெண்ட்டாக அது வந்து அது நல்ல விஷயம் இல்லை அப்படின்னு அவர் சென்டிமெண்ட்டை பார்த்துட்டு விட்டுட்டு போயிடுவார் அப்படின்னு. அதனால எனக்கு அதை உங்ககிட்ட இருந்து நேரடியாக
இல்ல, அஜித் சாருக்கு வந்து பைக்ஸ்னா ரொம்ப பிடிக்கும். அவர்கிட்ட I think நிறைய பைக்ஸ் இருக்குது. ஆல் டூரிங் பைக்ஸ் இப்போ வச்சிருக்குது எல்லாமே.
ஓகே
எந்த ஒரு பைக்குமே அவர் வந்து பைக்ஸை லவ் பண்ற மாதிரி வேற எதையுமே லவ் பண்ண மாதிரி தெரியல.
லவ் பண்றேன்.
அதனால ஒரு பஞ்சருக்காகலாம் அவர் ரோட்ல எல்லாம் விட்டு பக்கத்துலயே படுத்து அதை பஞ்சர் போட்டு எடுத்துட்டு வேற அவர் வர தவிர அப்படி அந்த பைக்கை விட்டுட்டு அவர் வேற எங்கேயுமே நான் அவரை வாய்ப்பே கிடையாது. இன்ஃபேக்ட் நாங்க போனப்ப ரைட்ல கூட சாரோட வீல்ல ஏதோ ப்ராப்ளம் இருந்துச்சு, ஏதோ வீல் வாப்ளிங்கா ஏதோ இருந்துச்சு.
ஓகே,
வேற யாரா இருந்தாலும் அதை ஓட்டவே முடியாது. அதை வச்சுட்டு சார் போயிட்டு திரும்ப ரிட்டர்னே வந்துட்டாரு. அதை எங்கேயுமே ஸ்டாப் பண்ணியோ ரெடி பண்ணவோ அது எதுவுமே பண்ணல.
ரெடி பண்ணியோ
அதை ரெடி பண்ண முடியாதுன்னு தெரிஞ்ச உடனே அதுக்கப்புறம் ஓட்டிட்டு போயிட்டு திரும்ப ஓட்டு வந்துட்டார். அவருக்கு he knows fully in and out about bikes, எல்லாமே தெரியும் சாருக்கு பைக்கு.
கண்டிப்பா.
கார்ஸ்லுமே அப்படிதான். So but the way he loves it, அப்படி பஞ்சருக்காகலாம் விட்டு போக மாட்டார்.
அண்ட் அந்த ஆக்சிடென்ட் லைவா பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
கார், அந்த கார் ஆக்சிடென்ட்னா இல்ல, நான் அப்போ I was in Chennai.
Car accident. Okay.
Next day தான் நாங்க போனேன்.
ஓ,
பட் நோயிங் அஜித் சார், அவர் எப்படி அதுக்கு ரெஸ்பாண்ட் பண்ணுவாருன்னு தெரியும். இப்ப நாங்க எங்க ஆக்சிடென்ட்லேயே சார் அசால்ட்டா கண்ணாடி எல்லாம் உடச்சிட்டு வெளில வந்தாரு சார். ஸோ அங்கேயே அப்படி பண்ணாருனால எனக்கு அது அவர் கூட இருந்து இருந்து என்ன ஆயிடுச்சுன்னா, அந்த see it can be very இது ஆடா இருக்கும் நான் சொல்றது.
கண்டிப்பா.
நான் அந்த வீடியோ சாரோட வீடியோ பார்த்தேன், இப்படி பார்த்துட்டே இருந்தேன். அப்புறம் சார் கார் இடிச்சுது, அடுத்ததுல பார்த்தா சார் காரை விட்டு வெளியே வந்துட்டார்.
வெளியில வந்துட்டாருனாலே அது ஒண்ணும் இல்லை,
கார் வெளியே வந்து அப்படி ரொம்ப கேஷுவலா நடந்து வந்தார் பாத்தீங்களா. ஸோ எனக்கு எப்படி இருந்துச்சுன்னா, அந்த கார் இடிச்சது இல்ல, அந்த மொமெண்டே தெரியும் சாரோட ரியாக்ஷன் என்ன பண்ணிட்டு இருப்பாரு, நெக்ஸ்ட் எப்படி வெளியே வருவான்றதான் என் மைண்ட்ல இருந்துச்சு. ஸோ அதே மாதிரிதான் அவர் வெளியே வந்தார். வந்த உடனே ஓகே நம்ம நினைச்ச மாதிரி தானே வெளியே வந்தார்.
நடந்திருக்கு.
ஸோ அதை அவருக்கு ஒரு ப்ரெஷராகவே அவர் எடுக்க மாட்டார். நம்மளா இருந்தா அங்க பேனிக் ஆயிரும், நான் ரேஸே ஓட்டலப்பா நாளைக்குன்னு சொல்லிடுவோம். அவர் வந்து அந்த இதுல நான் நெக்ஸ்ட் டே நான் போறேன், என்னென்ன இது பண்ணிட்டு இருக்கோம், எப்படி டீமோட ஸ்ட்ராட்டஜிஸ் பேசிட்டு இருந்தாரு, எப்படி எப்படி ஒவ்வொரு கார்னர்ஸ்லாம் பிளான் பண்ணோம், அதுதான் போயிட்டு இருந்தது தவிர never he was upset about crash or பயந்துட்டோ இது நம்ம இது எப்படி எப்படி ஆச்சு எதுவுமே இல்லை. பட் நெக்ஸ்ட் என்ன பண்றது அதை பத்தி தான் அவர் இது பண்ணிட்டு இருந்தாரு. பட் அது அவருக்கு மைண்ட்லேயே போகாது. He seen so many crashes.
ton.
நல்லா அதெல்லாம் அவருக்கு ஒரு பெரிய இதா இருக்காது.
கண்டிப்பா. அடுத்தடுத்து உங்களுடைய லைனப்ஸ்.
இன்னொரு ஒரு படம் ஒன்று பண்ணியிருக்கேன் ஹீரோவா, நானும் அருள்நிதி சார் பண்ணியிருக்கோம்.
ஓ
அது இன்னும் அனௌன்ஸ்மெண்ட் வரல.
ம்
So very soon it will be releasing. Announcements எல்லாமே ஸ்டார்ட் ஆகும். கணேஷ் விநாயக் டைரக்டர், தேன் படம் இதுக்கு முன்னாடி பண்ணியிருந்தார், அந்த படத்தோட டைரக்டர் ரம்யா பாண்டியன் இருக்காங்க, கிருத்திகான்னு இன்னொரு ஒரு பொண்ணு ஒருத்தவங்க இருக்காங்க.
ஓகே. ஆமா. ஓ சூப்பர்.
ஒரு நல்ல ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு பிளாட்டு, நல்ல ஒரு மைய கதையை, தேன்ல எப்படி ஒரு கதை இருக்குமோ அதே மாதிரி இதுல ஒரு ஒரு நல்ல கதையை சுத்தி நடக்கிற ஒரு இது.
ஆமா,
ஸோ அருள்நிதி சாருக்கு நல்ல ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு இது, என்னோடதும் ஒரு நல்ல இன்ட்ரெஸ்டிங்கானது, படம் நல்லா வந்திருக்கு. ஸோ இதுக்கப்புறம் அடுத்தது அந்த படம் இருக்கு, ரிலீஸ்க்கு இருக்கு.
அந்த release. Okay, all the best.
Thank you,
விடாமுயற்சியோட success மீட்ல மீட் பண்ணோம்.
thank you, thank you.